ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் உங்கள் கூடவே இருந்தவங்க திடீர்னு உங்களை விட்டு நல்லா உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை வேண்டான்னு சொல்லி அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போகும்போது உங்கள் மனசு ரொம்ப வலிக்கும், வேதனையில் இருக்கும். ஐயோ நான் இதுலேருந்து எப்படி வெளியே வர போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிறைய டைம் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த நேரம் உங்கள் மனசு ஆறுதல் இல்லாமல் கலக்கப்பட்டு வேதனையோடு இருக்கும். இந்த டைம் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஆறுதல் தேடி அலைஞ்சிட்டு இருப்போம். அப்படிப்பட்டவங்களுக்குள்ள வீடியோ தான் இது. உங்கள் வாழ்க்கையில் பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போது நம்ம வா நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம ஒரு சில உறவுகள் வந்து நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சில காலகட்டத்துக்கு பிறகு அவங்க நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளை தனியாக பிரிச்சுட்டு, அதாவது பிரிஞ்சு போயிடுவாங்க. அப்போது நம்மளுக்கு வலி வேதனை எல்லாமே இருக்கும். அது தாங்க முடியாத வலியாக இருக்கும். இந்த வலி வேதனை இருக்கும்போது நம்ம மனசு ரொம்ப கலக்கப்படும். இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறேன்னா, அவங்க விட்டுட்டு போனவங்கள நினச்சி நீங்கள் கலங்காதீங்க. ஏன்னா நீங்கள் கலங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே நடக்க போகிறது இல்லை. அதாவது வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்கள நினச்சி நீங்கள் கலங்க கலங்க உங்கள் வாழ்க்கை வந்து ஸ்பாயில் ஆகிட்டு தான் இருக்கும். நம்மளை விட்டுட்டு அவங்க விலகி போயிட்டாங்களே, இனி நம்மளால் வாழ முடியாதோ அப்படின்னு சொல்லிலாம் நம்ம நினைக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் வாழ்கிறதுக்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. ஒருத்தங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக வாழ்க்கையில் வாழறதுக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லியெல்லாம் முடிவு எடுக்கண்டாம். அதே போல் அவங்க தந்த நினைவுகளை எப்போவுமே யோசித்து யோசித்து உங்கள் மனசை நீங்கள் காயப்படுத்தாமல் அந்த நினைவுகளை தூக்கி தூர போட்டுட்டு அதுலேருந்து வெளியே வந்து அடுத்த கட்டத்துக்கு செல்ல நம்ம ட்ரை பண்ணணுமே தவிர அதை நினச்சி நினச்சி இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த நினைவுகள் உங்கள் மனசை கஷ்டத்தான் படுத்திட்டு இருக்கும். அது போலவே முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டால் தான் பேச மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்னென்னா பேசுனா எங்கே சண்டை வந்துருமோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பேச்சுக்களை வந்து குறைச்சிடுறாங்க. அதே போல தான் இங்கே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் முறைகள் வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அதுபோல் அதாவது இப்போ இயற்கை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒருக்கா பனிகாலம் வந்தால் ஒருக்கா வந்து வெயில் காலம் வரும். இப்படி மாறி மாறி இயற்கையே மாறி மாறி வரும்போது நம்ம வாழ்க்கையிலையும் ஒரு முறை நமக்கு துன்பம் வந்தால் இன்னொரு முறை இன்பம் வரும். இந்த புரிதலை நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அது போலவே உண்மையான அன்பு ஒரு நாளும் நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போகாது. பொய்யான அன்பு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை சொல்லிட்டு எப்படியாவது நம்மளை விட்டு பிரிஞ்சு போக தான் வழி வைக்கும். உங்களை விட்டுட்டு ஒரு உறவு போகுதுன்னா அது உண்மையான உறவு கிடையவே கிடையாது. ஒரு உறவு பிரிஞ்சு போச்சுன்னா அந்த இடத்த ஃபீல் பண்ணக்கூடிய இன்னொரு உறவு உறவு வந்து ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிற ஒரு மனசுக்குள்ளே நீங்கள் வந்துடணும்.
நம்மளை நேசிக்க தெரியாத ஒரு உறவுக்கிட்ட போய் நீங்கள் பாசமாக பேசியோ நேசம் வச்சோ எந்த ஒரு பிரயோஜனமே இல்லை. இப்படி நம்மளுக்கு உண்மையான அன்பை புரிஞ்சிக்காத ஒரு உறவுக்கிட்ட போய் நீங்கள் பாசமும் நேசமும் காண்பிச்சு அங்கே நமக்கு பாசம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம் அப்படின்னே சொல்லுவேன். ஒரு நேற்று உங்கள் கூட இருந்தவங்க அன்னைக்கு இல்லாமல் போகலாம், இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நாளை நம்ம கூட இல்லாமையும் போகலாம், நம்மளை பிடிக்காம ஆகலாம். இந்த புரிதல் நம்மக்கிட்ட இருந்தாலே நம்மளுக்கு வந்து அது ஓ வாழ்க்கைங்கிறது ஒரு நிரந்தரமற்றது அப்படிங்கிற ஒரு புரிதல் வந்துடும். சிலவங்களை பார்த்தீங்கன்னா அவங்க வடிக்கிற கண்ணீரை கூட வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழலில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வருந்தாதீங்க, கவலைப்படாதீங்க, வேதனை அடையாதீங்க, கலங்காதீங்க, எல்லாம் சரியாகி போயிடும். நம்ம கூட பயணிக்கிற ஒவ்வொரு உறவும் மெல்லிய ஒரு பொருள் மாதிரினே சொல்லுவேன். ஏன்னா எந்த உறவும் எப்போ பிரிஞ்சு போகனே சொல்ல முடியாது. பெரும்பாலும் உறவுகிட்ட எந்த நேரம் எந்த சூழ்நிலையில் எப்படி பேசணும் அந்த ஒரு தெளிவு இருந்தால் நிறைய உறவு நம்மக்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸே இருக்காது. உறவுகள் பிரிஞ்சு போகாமல் இருக்கணும்னா எல்லா விஷயத்தையும் முதல்ல பேசிக்கிட்டு அதுக்கு பிறகு முடிவெடுங்க. முடிவு எடுத்துக்கிட்டு பேசும்போது கண்டிப்பாக அந்த உறவு முறைகள் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கு பெரிய காரணமாகவே இருக்குது. போலவே உங்களை விட்டுட்டு ஒரு உறவு திடீர்னு நீங்கள் நீங்கள் உண்மையான அன்பு வச்சுட்டு அவங்க பிரிஞ்சு போனாங்கன்னா, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு உதறி தள்ளிட்டு நீங்கள் எவ்வளோதான் கெஞ்சியும் பாசமாக பேசியும் அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டு கொஞ்ச நாள் கழித்து பழையபடியும் உங்கள் ஞாபகம் வந்து அவங்க வந்து நம்ம இனி சேர்ந்து வாழலாம், இல்லைன்னா சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்காதீங்க. இப்போ மேரேஜ் முடிஞ்சவங்கன்னா சரி வேறு வழியே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நிறைய நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணும்போது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடியது வந்து நாற்பது வயது உள்ளவங்களுக்கு பொருந்துமா, இது மேரேஜ் முடிஞ்சவங்களுக்கு பொருந்துமா அப்படின்லாம் சொல்லி கேட்குறீங்க. மேரேஜ் முடிஞ்சவங்க கூடும் அளவும் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கு பாருங்கள். அதாவது மேரேஜ் முடியாமல் இருக்கிறவங்க லவ் பண்ணிட்டு இடையில விட்டுட்டு போயிட்டு திருப்பி அகெயின் வந்து நம்ம பழையபடியும் சேர்ந்து வா சேர்ந்து நம்ம வந்து ரெண்டு பேரும் இருக்கலாமா அப்படின்லாம் சொல்லி லவ் பண்ணலாமா அப்படிலாம் சொல்லி கேட்டாங்கன்னா, உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போனவங்க, உங்களை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனவங்க திருப்பி வந்தாங்கன்னா சேர்த்துக்காதீங்க.
ஏன்னா அவங்க நீங்கள் நினைக்கலாம் அவங்க திருந்தி வந்திருப்பாங்களோ அப்படின்னு சொல்லி, கண்டிப்பாக இருக்காதுங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில், அதாவது வார்த்தைகளில் வந்து நல்ல உண்மை இருக்கும், ஆனால் அவங்க குணநலங்கள் மாறி இருக்காது. உள்ளுக்கு அழுக்கு படிஞ்சு போய் தான் இருப்பாங்க. அதனால ஒருக்கா அவங்கள விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டு திருப்பி அகெயின் வந்து அவங்க வந்திருக்காங்கன்னா கொஞ்சம் கவனமாகவே இருங்க. எந்த காரியத்துக்காக அவங்க நம்மளை விட்டுட்டு போனாங்களோ அந்த காரியத்தை நீங்கள் யூஸ் தெரிஞ்சு சிந்திச்சு செயல்படுங்க. எதுக்காக நம்மளை விட்டுட்டு போனாங்க, ஏன் நம்மளை பிடிக்கலை அப்படின்னு சொல்லி யோசித்து நம்மளை எதுக்காக அவாய்ட் பண்ணிட்டு போனாங்களோ அதை வர வைங்க உங்கள் வாழ்க்கையில். அப்படி வர வைக்கும்போது பழையபடியும் அந்த நபர்கள் திருப்பி வருவாங்க. வந்து இனி நம்ம முந்தைய மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அவங்களுக்கு இடம் கொடுக்காதுங்க. ஏன்னா அவங்க வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காகத்தான் உங்கள்கிட்ட வந்திருப்பாங்களே தவிர உண்மையான அன்பில் வந்திருக்க மாட்டாங்க. உண்மையாக அன்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாளும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை விட்டுட்டு பிரித்து போயிருக்கவே மாட்டாங்க. உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போயிட்டு திருப்பி வந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லி வந்தீங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு சான்ஸே இருக்காது. தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. சில உறவுகள் உங்களை விட்டுட்டு பிரிஞ்சு போச்சுன்னா நன்மைக்குன்னே நினைங்க. ஏன்னா ஒரு உறவு உங்களை விட்டு பிரிஞ்சு போச்சுன்னா அந்த உறவு கண்டிப்பாக உங்களுக்கு உண்மையானதாக இல்லை, உங்களுக்கு உரித்தானதாக இல்லை அப்படின்னு சொல்லி யோசித்துக்குங்க. உங்களுக்குன்னு உள்ள உறவு உங்களை தேடி வரும். என்றைக்குமே நீங்கள் தனிமையாக இருக்க மாட்டீங்க. அதனதன் காலத்தில் உங்களுக்குள்ள துணை கண்டிப்பாக உங்களை தேடி வரதான் செய்வாங்க. உங்களை நீங்கள் என்றைக்குமே தனியாக இருக்க மாட்டீங்க. இன்னொன்று, ஒருத்தங்க உங்களை வந்து வேண்டான்னு சொல்லி விட்டுட்டு போனாங்கன்னா உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியலை, உங்கள் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை. விட்டுட்டு போனவங்களுக்கு உங்கள் மதிப்பு தெரியலை, உங்களை புரிஞ்சிக்கலை, அவங்க உங்கள்கிட்ட உண்மையாக இல்லை. உண்மையாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு நாள் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க. அதனால அவங்க விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. இன்னொன்று என்னென்னா, அட்வைஸ் பண்ணுறது ஈஸு, அதை செயல்படுத்துறது ரொம்ப கஷ்டம். உண்மைதாங்க, அட்வைஸ் பண்ணுறது ஈஸு, ஆனால் அதை செயல்முறையில் கொண்டு வர்றது கஷ்டம்தான். எதுக்காக இந்த அட்வைஸ் பண்ணுறோன்னா, யாருமே இப்படி தெரியாமல் சில உறவுகள் வந்து உண்மைன்னு சொல்லி போய் ஏமாந்து நின்றுடக்கூடாது. அதுக்கு பிறகு அதுக்கு தரக்கூடிய வலியிலிருந்து அவங்க வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுவாங்க இல்லையா? அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கும் ஒரு ஆறுதலாக இருக்கட்டுமே அப்படிங்கிற ஒரு மோ திங்கிங்கில் தான் இந்த இப்படிப்பட்ட டாப்பிக்கில் சூஸ் பண்ணி நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கிறேன். அதனால அட்வைஸ் பண்ணுறது வந்து ஈஸி தான், அதை செயலில் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நீங்கள் எனி அதாவது இப்படி இப்படி உள்ளவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு தான் சொல்கிறேனே தவிர மற்றபடி யாரையும் நான் பிரித்து பிரிக்கணும் அந்த இதில் வந்து எந்த இதுவுமே என் மோட்டிவேஷன் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.